யாருடைய உள்ளத்தில் பொறாமை இருக்கிறதோ அவன் ஒரு காலமும் சந்தோஷமாக இருக்க மாட்டான், மகிழ்ச்சியாக இருக்கவே மாட்டான். அவனுடைய உள்ளம் குறுகுறுத்துக் கொண்டே இருக்கும். அவன் யாரை பார்த்து பொறாமைப்படுகிறானோ அவன் நிம்மதியாக சுற்றி திரிவான். அவனுக்கு இவனை பற்றி எந்த அக்கறையும் இருக்காது. ஆனால் இவனுக்கு அவன் கடந்து போகிற பொழுதெல்லாம் நெஞ்சுக்குள் இடிக்கும். அவன் தாண்டி போகிற பொழுதெல்லாம் வயிறு எரிந்து கொண்டே இருக்கும். அவன் அனுபவிக்கிற ஒவ்வொரு ரூபாயை பார்க்கிற பொழுதும் இவன் நிம்மதி இழந்து தவித்துக் கொண்டே இருப்பான். இவனுடைய தூக்கம் பறிபோயிருக்கும், இவனுடைய சந்தோஷம் பறிபோயிருக்கும். குடும்பத்தோடு மனைவியோடு பேசுவதென்றால் கூட இவன் அடுத்தவர்களுடைய குறைகளைத்தான் பேசிக் கொண்டிருப்பான். இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, இந்த நோய் பெண்களிடத்திலும் அதிகமாக இருக்கிறது. இந்த பொறாமை என்ற குணம். இன்னொருத்தி ஒரு நகையை போட்டு வந்தால் கூட அவள் ஏதோ ஒன்றை சம்பாதித்து அவளுடைய கணவன் வாங்கி கொடுத்திருப்பான், இல்லை அது தவறாகவே வாங்கி கொடுத்திருக்கட்டும், அதை பற்றி பேசுகிற உரிமையும் அருகதையும் எனக்கு கிடையாது. ஆனால் அதை பொறாமைப்பட்டு அவளை பற்றி இல்லாத பொல்லாதவைகள் எல்லாம் பேசி அவர் அப்படி வருகிறார் இப்படி வருகிறார், தேவையா தேவையில்லையா என்ற விவாதங்கள் எல்லாம் நடத்தி உள்ளத்தில் அப்படியே நிம்மதியை இல்லாமலாக்குகிற முதலாவது வகை இந்த பொறாமை அன்புக்குரிய.
இன்னும் புரிவதற்காக சொல்லுகிறேன், இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு சோதனை மூன்று காரணங்களுக்காக கொடுக்கப்படுகிறது. ஒன்று, அவர்களை பிரித்தறிவதற்காக. அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான், ஈமான் கொண்டோம் என்று சொல்லிவிட்டாலே அல்லாஹ் உங்களை சோதிக்காமல் விட்டுவிடுவான் என்று எண்ணிக்கொண்டீர்களா? உங்களுக்கு முன்னுள்ளவர்களையும் அல்லாஹ் சோதித்திருக்கிறான், உங்களையும் சோதிப்பான். உங்களில் யார் உண்மையாளர்கள், உங்களில் யார் பொய்யர்கள் என்று அல்லாஹ் பிரித்தறிவதற்காக. நன்றியோடு இருக்கிறாயா, நன்றி மறந்து வாழ்கிறாயா, அல்லாஹ்வை பொருந்திக் கொள்கிறாயா, அல்லாஹ்விற்கு மாறுபட்டு வெறுத்து செல்கிறாயா என்ற பிரித்தறிதலை அறிவதற்காக அல்லாஹ் அந்த சோதனையை இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு கொடுத்து சோதிப்பான். இரண்டாவது, தூய்மைப்படுத்துவதற்காக. பாவங்களிலிருந்து அவர்களை தூய்மைப்படுத்தி அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாக்கி பாவம் இல்லாதவராக மாற்றி அல்லாஹ்விடத்தில் அவரை நெருங்குவதற்குரிய வழிகளுக்காக அல்லாஹ் சோதனைகளை கொடுப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை தடுக்கிறான் என்றால் அவன் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாகத்தான் என்று. அல்லாஹு அக்பர்.